அவங்க அப்பா சொன்னார், ஒவ்வொரு நாளும் நான் ஃபோன் பண்ணி நிறைய பேர்ட்ட கேட்பேன். ஏன்னா அவர் ஒரு தினக்கூலி. நாளை காலையில் எனக்கு வேலை இருக்கான்னு முதலாளிகளுக்கு ஃபோன் பண்ணுவேன். எனக்கு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளிகளுக்கு தொலைபேசியில் அழைத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி அழைக்கும் போதெல்லாம் சில பேர் நாளைக்கு இருக்கு வாம்பாங்க, சில பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்கிற அன்னைக்கெல்லாம் தேடிக்கிட்டே இருப்பேன். அழைப்பு மேல் அழைப்பாக கொடுப்பேன், எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை கிடைச்சிடாதான்னு. ஏன்னா அவருடைய ஒரு நாள் 500 ரூபாய் சம்பளமோ 300 ரூபாய் சம்பளமோ தான் வீட்டினுடைய வருவாய். தன்னுடைய பிள்ளைக்கு படிக்க வைக்கணும், அதுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். அவருக்கு ஒரு பெரும் கனவு இருந்துச்சு. 500 ரூபாய் ஒரு நாளைக்கு ஓடிக்கிட்டு இருந்த ஒரு அப்பாவுக்கு என்ன கனவு இருக்க முடியும்? எவ்வளவு பெரிய கனவு இருக்க முடியும்? ஒரு ட்ரீம் என்ன இருக்கும்? நமக்கெல்லாம் என்ன இருக்கும்? நம்ம போய் எப்படியாவது காலேஜ் முடிச்சா போதும்னு இருக்கும். அவருடைய கனவு வேற இருந்துச்சு. அந்த பொண்ணோட கனவு இன்னும் பெருசா இருந்துச்சு. அப்படி இருந்த நிலையில ஒரு நாள் காலையில 9:30 மணிக்கு தொலைபேசி அழைப்பா வந்துகிட்டே இருக்கு. இவர் கூப்பிட்டு வேலை இருக்கா வேலை இருக்கா வேலை இருக்கான்னு பல நேரங்களில் இவருடைய அழைப்பை நிராகரிப்பாங்க. இவன் வேலை கேட்டு தொந்தரவு பண்ணுவாருன்னு இவருடைய அழைப்பை, தொலைபேசி அழைப்பை கட் பண்ணுவாங்க. அப்படி தொலைபேசி அழைப்பை நிராகரித்தவர்களுக்கு மத்தியில காலையில 9:30 மணிக்கு மேல தொலைபேசி அழைப்புகளாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த அழைப்புகள் அத்தனையும் அதிகாரம் பொருந்திய இடங்களிலிருந்து வருகிறது. முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து வருகிறது, ஆளுநர் மாளிகையிலிருந்து வருது, எல்லா தொலைக்காட்சி அலுவலகத்திலிருந்து வருது. எப்போ உங்க பொண்ணை அழைச்சிட்டு வர போறீங்க, அழைத்து பாராட்டுவதற்காக காத்திருக்கிறோம்னு சொல்றாங்க. ஒரு நிராகரிக்கப்பட்ட ஒரு அப்பாவுக்கு தொலைபேசி அழைப்பையே எடுக்க மாட்டோம்னு சொன்ன இடத்துல ஒரே நாள்ல ஒரே ஒரு மணி துளியில அந்த மாற்றத்தை உண்டாக்கியது நந்தினி. ஒரே நாள்ல அந்த மாற்றத்தை 600க்கு 600 மதிப்பெண் 42 ஆண்டுகள்ல 12ஆம் கிளாஸ் தொடங்கியதுலேருந்து இதுவரைக்கும் யாரும் செய்யாத சாதனை. மொத்த சப்ஜெக்ட்லையும் 100க்கு 100 எடுத்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு எல்லா போதாமையும் இருந்துச்சு. அரசு உதவி பெறும் பள்ளி, வேற எந்த டியூஷன் வைக்க வசதி இல்லை, வேற எந்த வாய்ப்பும் இல்லாத பொண்ணு தான். ஆனால் தன்னுடைய கல்வியின் மூலமாக அந்த மாற்றத்தை, அந்த மாற்றம் என்ன கொடுத்துச்சுன்னா வெறும் கல்வியை கொடுக்கல. இதுக்கு பின்னாடி இருக்கிற மறைபொருளாக நான் உணர்ந்தது, அந்த இடத்துல அப்பாவும் பொண்ணும் அப்படி கட்டி அணைச்சாங்க ஒரு நிமிஷம். அப்படி தார தாரையா கண்ணு கொட்டுச்சு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும். எங்க ஆஃபீஸில் வந்து அவங்கள கொண்டாடிய போது கேக் வெட்டி அந்த பொண்ணை வந்து வாழ்த்தும் போது தலைமை ஆசிரியர் முன்னிலையில் நடக்குது. என் முன்னால தொலைபேசி அழைப்புகள் வந்துட்டு இருக்கு கல்லூரிகள்லேருந்து, உங்க பொண்ணை எங்க கல்லூரியில சேர்த்து விடுங்க, இலவசமாக நாங்கள் படிக்கிறோம், நாங்கள் பத்துக்கிறோம்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்குது. அங்க கிடைச்சது வந்து வெறும் மதிப்பெண் அல்ல, மிக முக்கியமான ஒன்று கிடைச்சது. அந்த அப்பாவுக்கான சுயமரியாதையை அந்த பெண் நிலைநிறுத்தினாள். எந்த இடத்துல அவமரியாதைக்கு உள்ளானாங்களோ, எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டாங்களோ, எந்த சமூகத்துல இவங்களுடைய அழைப்பை நான் எடுக்க மாட்டேன்னு தவிர்த்தார்களோ, அந்த சமூகத்துல அதே திண்டுக்கல் ஊர்ல அவர் திரும்ப போகும்போது என்ன மனநிலையோட போயிருந்தார். சென்னைக்கு வந்துட்டு அவர் திரும்ப ஊருக்கு போறார். கவிஞர் அவரை தேடி வீட்டுக்கு போறார். வைரமுத்து வீட்டுக்கு போய் அவரை வாழ்த்துறார், தங்க பேனா கொடுக்கிறார். கல்வி ஒண்ணுதான் அந்த மாற்றத்தை உண்டாக்குச்சு. எந்த பின்புலமும் கிடையாது, எந்த பின்புலமும் கிடையாது. எல்லா போதாமைகளும் அந்த நந்தினிக்கு இருந்துச்சு. இது ஒரு நந்தினி இல்லை, பல பேர் இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான பிள்ளைகள் இன்னைக்கு அப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. பெரும் நம்பிக்கையாக இருக்குது லட்சக்கணக்கான பிள்ளைகள். அதுக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு யோசிச்சு பாருங்களேன். ஒரு தினக்கூலி அப்பா, 10க்கு 10 இடம், அங்க இருக்கிற ஒரு குழந்தைக்கு என்ன பெரிய கனவு இருக்க முடியும்?
அடுத்து 11ஆம் கிளாஸ் சேரணும், இது கல்லூரிக்கு போகணும், கல்லூரிக்கு போகிறதுக்கு அளவுக்கான படிக்கணும்னு இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதல் மதிப்பெண், வரலாற்றில் முதல் மதிப்பெண், வரலாற்றில் 42 ஆண்டுகள் இல்லாத வரலாற்றில் முதல் மதிப்பெண்ணை திண்டுக்கலுக்கு பக்கத்தில் 10க்கு 10 இடம் வீட்டில் உட்காந்து கனவு காண முடிகிறது. அது கனவுல வராது. அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது, ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம எல்லாருக்கிட்டையும் கனவு இருக்குது, நம்ம எல்லாருக்கிட்டையும் விருப்பம் இருக்குது. கனவுகளை காணாத மனிதர்களே இல்லை. ஆனால் அந்த கனவை அடைவதற்கான முயற்சிகளை நாம் எவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்கு.